திருத்தணி நுழைவுவாயில் பகுதியில் எரியாத நிலையில் உள்ள உயர் கோபுர மின்விளக்குகளை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியருக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சி நுழைவுவாயில் முன்பு உள்ள வேலஞ்சேரி கூட்ரோடு சந்திப்பில் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. திருத்தணிக்கு வரும் வாகனங்கள் மற்றும் சென்னை திருப்பதி செல்லும் வாகனங்கள் இந்த தேசிய நெடுஞ்சாலை வழியாக செல்கின்றன. மேலும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இந்த சாலையை கடந்து செல்கின்றன. இத்தகைய அதிமுக்கியத்துவம் வாய்ந்த இந்த பகுதியில் நிறுவப்பட்டுள்ள உயர் கோபுரம் மின்விளக்குகள் கடந்த சில வாரங்களாக எரியவில்லை எனவும், இதனால் போதிய வெளிச்சம் இல்லை எனவும் பொதுமக்களின் புகாராகும். திருத்தணி வட்டார வளர்ச்சித்துறை சார்பில் அமைக்கப்பட்ட இந்த உயர் கோபுர விளக்குகள் பழுதடைந்து இருப்பது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளிடம் கூறியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. அதிகாரிகளின் அலட்சியத்தால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் நாள்தோறும் விபத்துக்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளது. பெரிய விபத்துக்கள் மற்றும் அசம்பாவிதங்கள் நிகழ்வதற்கு முன்னதாக உயர் கோபுர மின்விளக்குகளை சீரமைக்க திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.